இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். கரூர்ல விஜய் நடத்திய கூட்டத்துக்கு மேல 63 ட்ரோன்கள் பறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய காட்சிகள். அது மட்டுமல்ல, விஜய் பயணம் செய்த பஸ் இருக்கு இல்லையா, அந்த பஸ்ஸை சுத்தி இருந்த 20 கேமராக்களுடைய ஃபுட்டேஜ் இருக்கு இல்லையா, இதை கேட்டு பல நாட்கள் ஆகுது. இந்த நொடி வரையிலும் விஜய் கொடுக்கல அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தி. ஏன்னா அங்கே ஒரு சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது, விஜய் குற்றவாளி என்பது விஜய்க்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதான். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு திட்டத்தோடு இப்ப விஜய் வந்திருக்கான். என்ன திட்டம் தெரியுமா? நீங்க நேற்றைய தினம் ஒரு செய்தி வெளியானது. அதாவது கரூர்ல பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தாரிடம் விஜய் பேசியிருக்கிறார் என்று சொல்கிறார். அதுல பேசும்போது அவன் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறான். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு அனுமதித்தால், தமிழ்நாடு காவல்துறை அனுமதித்தால் நான் உங்களை வந்து கண்டிப்பா சந்திப்பேன் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு நேரா என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு கடிதம் கொடுத்துருக்கான். அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கிறான்னா, நான் கரூர்ல போகணுமா இருந்தால், அதாவது இவன் போகணும்னா இதெல்லாம் நீங்க பண்ணியாகணும். எது இதெல்லாம்? முதல் விஷயம், நான் தனி விமானத்துல தான் வருவேன். ரெண்டாவது, திருச்சி விமான நிலையம் முதல் கரூர் வரை கிரீன் காரிடர் போன்று எங்கும் சிக்னல் இருக்கக்கூடாது. 3, நான் செல்லும் வழியில் உள்ள வேகத்தடைகள் அகற்றப்பட வேண்டும். 4, சென்னை திருச்சி 2 விமான நிலையங்களிலும் ரசிகர்கள் பொதுமக்கள் இருக்கக்கூடாது. 5, கரூரில் துக்கம் விசாரிக்கும் வீடுகளை தவிர சந்திக்க போகும் இடத்தில் வேறு யாரும் இருக்கக்கூடாது. 6, பத்திரிகை டிவி நிருபர்கள் படம் பிடிக்கவோ கேள்வி கேட்கவோ அனுமதிக்க கூடாது. நான் இதை பத்தி டீட்டெயிலாக பேசுறதுக்கு முன்னாடி விஜயனுடைய தகப்பனாராக இருக்க எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களிடம் ஒரு செய்தியை சொல்றேன். சார், தயவு செஞ்சு உங்க பையனை நல்ல மனநல மருத்துவரிடம் கூட்டிட்டு போங்க. ஏன்னா அவனுக்கு மூளைக்கு ஏதோ ஆயிடுச்சு, அவன் குழம்பி போயிருக்கிறான், அவன் சினிமான்னு நினைச்சிட்டு இருக்கிறான், அவன் தன்னை முடிசூடாத அரசன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான் போல இருக்கு. நான் கேட்கிறேன், எஸ்.ஏ. சந்திரசேகர்கிட்ட கேட்கிறேன் நான், அவனை விடுங்க, அந்த முட்டாப்பாய விஜய் விடுங்க, நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இந்தியாவில் ஒரு பிரதமருக்கோ ஒரு ஜனாதிபதிக்கோ ஒரு முதல்வருக்கோ ஒரு இடத்துக்கு போறார் அப்படின்னா இவ்வளவு விஷயங்கள் பண்ணி கொடுப்பாங்களா? எங்கேயாவது நடந்திருக்கா? சுதந்திர இந்தியாவில் எங்கேயாவது நடந்திருக்கா? உங்க பையன் கேட்கிறான், எனக்கு நீ இதை பண்ணி கொடு, அதை பண்ணி கொடு, இதெல்லாம் பண்ணி கொடு. அப்ப இவனுடைய திட்டம் என்ன? விஜயுடைய திட்டம் அங்கே போய் மக்களை சந்திக்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா போனா அந்த இடத்துல அவனுக்கு செருப்படி விழும். ஏன்னா கரூர் மக்களுடைய உண்மையான மனநிலை என்ன அப்படிங்கிறத இப்ப பெரிய அளவில் இன்னும் வெளிவரல. பல பேர் சொல்லியிருக்கிறாங்க விஜய் மேல அவ்வளவு கடும் கோபத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதை யாராவது ஒருத்தர் தனியா போய் அதை பண்ணணும். இப்ப பிபிசி மாதிரியான ஊடகங்கள் வெளியிட்டு இருக்கு, அவ்வளவு கோபத்தில் இருக்காங்க விஜய் மேல. அப்ப இவனுக்கு போறது மாதிரி திட்டம் இல்லை. இவன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரே டைம்ல சில சதிகள், 2-3 சதிகளை பண்றதுக்கான வேலைகள்ல இவன் வந்து ஈடுபட்டு இருக்கிறான். இப்போ முதல் விஷயம் நான் கேட்கிறேன், தனி விமானத்துல தான் வருவேன்னு சொல்றான். நீ வருவப்பா, உனக்கு மோடியும் அமித்ஷாவும் நினைச்சா இப்போ ஜனவரியில கூட்டணி வரப்போகுதுன்னு சொல்ற. அப்போ அந்த நேரத்தில் உனக்கு எப்போ ஃப்ளைட்டு கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க. அதை பற்றி இப்போ கவலை இல்லை. சரி, அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன, திருச்சி விமான நிலையம் முதல் கரூர் வரை கிரீன் காரிடர் போன்று எங்கும் சிக்னல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கும் சிக்னல் இருக்கக்கூடாதுன்னா யார்? இப்போ நமக்கு தெரியும், ஆம்புலன்ஸ் எல்லாம் போகுதுன்னா அந்த மாதிரியான வசதிகளை ஏற்பாடு செய்திருப்போம். அதுவும் இப்போ இதய மாற்று அறுவை சிகிச்சைக்காக ஒரு இடத்துல ஒரு விபத்து நடந்துருச்சு, அந்த மனிதருடைய இதயம் வேறொரு நபருக்கு பொருத்தப்படுறதுன்னா இந்த மாதிரி சிக்னல் இல்லாமல் கொண்டு போய் வேகமாக சேர்க்க வேண்டியதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? அது மாதிரி பார்த்துருக்கோம். சில முதல்வர்களோ பிரதமர்களோ இப்படிப்பட்டவங்க போகிறதா இருந்தால் சிக்னல் வந்து இருக்கும், அது ஒரு 2 நிமிஷம் இருக்கும், டக்குன்னு போயிட்டு வந்துருங்க. ஒன்றும் இல்லாத ஒரு அயோக்கிய பய இவன் போகணும்னா எல்லா சிக்னலையும் நம்ம வந்து ஆஃப் பண்ணி வைக்கணுமா? முட்டா பயல, ரத்தம் கொதிக்குதா இல்லையா? நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ரத்தம் கொதிக்குது தானே. அடுத்தது கேட்குறான் என்ன தெரியுமா? நான் போகிற வழியில் எல்லா வேகத்தடைகளும் அகற்றணும். ஆமாம், எல்லா வேகத்தடைகளும் அகற்றணுமா? நமக்கு தெரியும், இப்போ மருத்துவமனைகளுக்கு முன்னாடி வேகத்தடைகள் இருக்கும், பள்ளிக்கூடங்களுக்கு முன்னாடி வேகத்தடைகள் இருக்கும். எதுக்கு? விபத்துக்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இவன் வர்ற அன்னைக்கு யாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாதான், யாருமே ஸ்கூலுக்கு போகக்கூடாதான். இவன் வர்றதுனால அன்னைக்கு முதல்வர் மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து எல்லா பேரிகார்டையும் எடுத்து மாற்றி வச்சுட்டு இவனுக்காக அங்கே வெயிட் பண்ணணுமா? முட்டா பயல, நீ மக்கள் மத்தியிலேருந்து நீ செருப்படி வாங்க போற, நல்லா வச்சுக்கோ. ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிறதுல ஒரு பாதி பேர் உன்னை விட்டு வெளியே போயிட்டான். இப்போ இருக்கிற பாதி பேர் சேர்ந்தே உன்னை செருப்பால் அடிக்க போகக்கூடிய காட்சியை தமிழகம் வெகு விரைவில் பார்க்க போகுது. அப்படிதான். அடுத்ததாக என்ன சொல்றான்? சென்னை திருச்சி 2 விமான நிலையங்களிலும் ரசிகர்கள் பொதுமக்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு. டேய், பொதுமக்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு யாரா அந்த ரைட்ஸை கொடுத்தது? நாங்கள் இருப்போம்டா, நாங்கள் கடைக்கு போவோம், நாங்கள் ஹோட்டலுக்கு போவோம், எங்கள் பிள்ளைகளோடு நாங்கள் வெளியே போவோம் இல்லையா, நாங்கள் துணி எடுக்க போவோம், தீபாவளி வேற நெருங்குது, நீ வர்ற அன்னைக்கு நாங்கள் இதையெல்லாம் பண்ணாமல் வீட்டுக்குள்ளே பொத்திக்கிட்டு இருக்கணும்னு சொல்றியா எங்கள்கிட்ட? அப்படி சொல்றியா? ரசிகர்களை பற்றி சொல்கிற இல்லையா? முட்டா பயல, நீ சொன்னால் ரசிகர்கள் கேட்பானுங்களாடா? அந்த மாதிரியாடா இருக்கிறானுங்க. நீ முதல்ல ரசிகர்கள் வரக்கூடாதுன்னு நீ சொல்லிப்பாரு, ஒரு பயலாவது வராமல் இருக்கிறான் பார்ப்பான், அதை நீ முதல்ல பண்ணு. பொதுமக்கள் வரக்கூடாதுன்னு சொல்றது என்ன? உன் மேலே கேஸ் கொடுக்க முடியும், உன் மேலே வழக்கு பதிவு செய்ய. பொதுமக்கள் நீ வர்ற அன்னைக்கு பொதுமக்கள் எல்லாரும் பொத்திக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இதை பழைய என்ன அரச ஆட்சியா இது? இவங்கெல்லாம் வரும்போது நாங்கெல்லாம் உள்ள பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது முட்டா பயல. அடுத்ததாக சொல்றான், என்ன சொல்றான்? கரூரில் துக்கம் விசாரிக்கும் வீடுகளை தவிர சந்திக்க போகும் இடத்தில் வேறு யாரும் இருக்கக்கூடாது. இவன் என்ன சொல்றான்னு தெரியல. இவன் வந்து இப்போ அந்த வீடுகளை மட்டும் வச்சுட்டு மீதி வீடுகள்லாம் இடிச்சு தள்ளணும்னு சொல்றானோ என்னவோ நமக்கு தெரியல. இல்லை மீதி வீடுகளில் இருக்கிறவங்களெல்லாம் வேற ஏதாவது தீவுல கொண்டு போய் போடணும்னு சொல்றானோ என்ன தெரியல நமக்கு. நமக்கு உண்மையிலே சொல்றான், மூளை குழம்பி போய் இருக்கிறவங்க கூட இப்படி பேச மாட்டான். அவ்வளவு அயோக்கியத்தனமா பேசுறான். ஒரு ஒரு யார் இவனுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னே தெரியலையே. எவ்வளவு கேடு கட்டவனா இருப்பான், இப்படி யாராவது பேசுவானாங்களாங்க? இப்படியெல்லாம் பேசுறான். அடுத்ததாக என்ன பேசுறான்?
பத்திரிகை, டிவி நிருபர்கள் படம் பிடிக்கவோ கேள்வி கேட்கவோ அனுமதிக்க கூடாது. நீ பயந்து நடுங்கி ஒடுங்கி போயிருக்கிற. அதனால தான் நீ என்ன உன் ஆளை விட்டு இன்னைக்கு அமித்ஷா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிற. ஜனவரியில கூட்டணின்னு ஏறத்தாழ உறுதியாயிருச்சு. அப்போ அது வரைக்கும் தாக்கு பிடிக்கணும். அப்போ அதுக்காக இந்த மாதிரியான டிராமா போடுற. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுமா தெரியாதாடா? நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற? தமிழ்நாடு மாதிரியான கல்வியறிவு பெற்ற பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து நீ இந்த மாதிரியான கேடுகட்ட அரசியலை பண்ற. அண்ணா அரசியல் செய்த, காமராஜர் அரசியல் செய்த, எம்ஜிஆர் கலைஞர் மாதிரியான மகத்தான தலைவர்கள் ஆட்சி செய்த இந்த மண்ணில் வந்துட்டு நீ இப்படியெல்லாம் செய்யும்போது உன் மேலே காரித்தான் துப்புவாங்க. அதை தானே பண்ணுவாங்க மக்கள். செருப்பு எடுத்து காட்டுவாங்கடா உன் முன்னாடி. நீ அவ்வளவு அயோக்கியத்தனமா நீ நடந்துட்டு இருக்கிற. என்ன அப்படின்னா, உன் கையில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுத்தா இந்த முழு பிரச்சனைகளுக்கும் காரணம் நீயும் உன்னுடைய நிர்வாகிகளும் தான். உன்னுடைய கட்சி தடை செய்யப்படும், உன்னுடைய சினிமா வாழ்க்கை அம்பேலாயிரும், எல்லாமே டோட்டலாக காலி அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் நீ பதட்டத்தில் பயத்தில் நீ என்ன பேசணுன்னே தெரியல. இன்னொன்று, நீ என்னன்னா சினிமா ஷூட்டிங்குன்னே நினச்சிட்டு இருக்கிற நீ. ஆமாம், சினிமா ஷூட்டிங்கில் இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்க. இது ரியல்டா முட்டா பயல. நீ உண்மையிலேயே ஒரு ஓரளவுக்காவது கொஞ்சம் குறைந்தபட்ச துணிச்சல் இருக்கும்னா அந்த விபத்து நடந்த நேரத்தில் உன்னுடைய செயல்பாடை பார்த்து நாங்கள் தெரிஞ்சிருப்போம். ஆனால் நீ யார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். நீ எந்த அளவுக்கு ஒரு பயந்தாங்குழி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். உலகத்தில் இந்த மாதிரியான மனப்பான்மை இருக்கக்கூடியவன் எல்லாருமே ரொம்ப பயந்தாங்குழிகளாக இருப்பார்கள் அப்படிங்கிறதாண்டா உண்மை. அது உனக்கு தெரியுமா? ஆனால் நான் ஒன்று கேட்குறேங்க, இந்தியாவில் தற்போதைய நிலையில் இவ்வளவு சைக்கோத்தனமான ஒருத்தன் இருக்கவே முடியாது. இப்படி இருக்கிறான்னா இதுக்கு முன்னாடி அவன் வந்து எங்கே இருப்பான்? நம்ம கீழ்ப்பாக்க மாதிரியான இடங்கள்ல தான் இருப்பான். நான் மீண்டும் சொல்கிறேன், எஸ்.ஏ. சந்திரசேகர் சார், அவருடைய அப்பா தானே நீங்கள், உங்ககிட்ட நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். உங்கள் பிள்ளைய வெகு விரைவில் கூட்டிகிட்டு போய் நல்ல மனநல மருத்துவர்கிட்ட கவுன்சிலிங் கூட்டிகிட்டு போங்க. அப்போ தான் இவன் உருப்படுவானே தவிர, இல்லாமல் இருந்தால் இவன் இந்த மாதிரி ஏதாவது பேசிகிட்டு இருப்பான். இது வந்து தமிழ்நாட்டிற்கே மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நீங்கள் செய்வீங்கிற நம்பிக்கை. ஏன்னா 7.5 கோடி மக்களின் சார்பாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒரு 10 லட்சம் அணில் குஞ்சுகளை விட்டுருங்க, ஒரு 10 லட்சம் பேர் அவனுக்கு பின்னாடி இருக்கிறான், அவங்கள விட்டுருங்க. மற்ற மக்களின் சார்பாக கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இதை கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.